வணக்கம், இது உங்க Tamil Trends. விஜய், அண்ணாமலை, டிடிவி தினகரன், பிரேமலதா எடப்பாடியை காலி செய்ய இது போதும் ஐடியா கொடுத்த அதிமுக மாஜி. அதிமுக பாஜக கூட்டணியை படுதோல்வி அடைய செய்ய வேண்டுமானால் அதிமுகவில் எடப்பாடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிருப்தியில் இருப்பவர்களுக்கும் விஜயோடு அணி சேர வேண்டும் என கூறியிருக்கிறார் அதிமுக முன்னாள் எம்பி பழனிசாமி. மேலும் எடப்பாடியால் பதவி பறிக்கப்பட்ட அண்ணாமலை, எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் தேமுதிக ஆகியோரும் ஓரணியில் திரள வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி இறங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலும் கூட்டணியிலும் மோதல் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் விலகி இருக்கின்றனர். மாநிலங்களவை சீட்டு விவகாரம் தொடர்பாக தேமுதிகவும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலையை மாற்றினால்தான் பாஜக கூட்டணியில் இணைவோம் என எடப்பாடி பழனிசாமி கூறினார். இதனை அடுத்து அண்ணாமலையின் பதவி பறிக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். இதனால் அண்ணாமலையும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் விஜய், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் புதிய தமிழகம் கூட்டணி அமைக்கலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை முன்னெடுத்து வரும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் விஜய் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருப்பவர்கள் விஜயுடன் கூட்டு சேர வேண்டும் எனவும், மேலும் தேமுதிக அண்ணாமலையையும் விஜயுடன் கைகோர்த்தால் பாஜக அதிமுக கூட்டணி படுதோல்வி அடையும் என கூறுகிறார் அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அதிமுகவில் எடப்பாடியால் பாதிக்கப்பட்டவர்களும் விலகப்பட்டவர்களும் அதிருப்தியில் இருப்பவர்களும் கூட்டாக விஜயோடு அணிதிரண்டு எடப்பாடியால் அவமானப்படுத்தி பதவி பறிக்கப்பட்ட அண்ணாமலையும் எடப்பாடி மீது வருத்தத்தில் இருக்கின்ற தேமுதிகவும் ஓரணியில் இணையும் பட்சத்தில் மேலும் சில கட்சிகளான பாமக, புதிய தமிழகம் போன்றவர்கள் இணைந்து களம் அமைக்க வேண்டும். கூட்டணி அமைச்சரவை என்கிற கருத்து திமுகவில் உள்ள விசிக போன்ற மற்றவர்களையும் இந்த அணியை நோக்கி நகர்த்தும். அப்பொழுது ஆட்சி அமைக்கிற சக்தியாக இந்த அணி உருவெடுக்கும். களம் திமுகவிற்கும் இந்த புதிய அணிக்குமானதாக இருக்கும். தேவையற்ற எதிர்ப்புகளாலும் தன் சர்வாதிகார போக்குகளாலும் தான் மட்டுமே என்கிற செயல்பாடுகளாலும் தன்னை ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆராகவும் அம்மாவாகவும் பாவித்துக் கொள்கிறார் எடப்பாடி. மதவாத இயக்கமாக தமிழகத்தை புறக்கணிக்கின்ற பாஜகவின் நடவடிக்கைகளாலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்தி எடப்பாடிக்கு தான் அதிமுக என்று தேர்தல் ஆணையம் மூலமாக எடப்பாடியை தாங்கி பிடிக்கிற பாஜகவிற்கும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கி ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே வாக்கு பெறுகிற சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுத்தும். காலம் தாழ்த்தாமல் நேசக்கரம் நீட்டி அதிமுகவை ஒன்றுபடுத்த முயற்சிக்காவிட்டால் அதனுடைய விளைவுகளும் சேதாரமும் அதிகமாகவே இருக்கும்.
யோசித்து செயல்படுவது நல்லது என கூறியுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.